அந்த வளையாத வில் வளைத்து அந்த வாழ்விஜயன் மாலையிட்டார். அந்த காண்டா நல்ல வனமெரித்த அந்த காண்டிபானு மாலையிட்டார். அடே மாலையிட்டு மனம் முடித்தார்.
இல்ல தாடி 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 தாடி.
தராட்டி போனா போடி போடி தாடி தாடி தராட்டி போனா போடி போடி போடி. இவன் ஏன் குதிக்கிறான்?
சிங்கப்பூர்லேயே இருக்கிறான். நான் சொல்லிங்கிறது நான் பேரன் போன அனுப்புறேன். உனக்கு ஏன் கஷ்டம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஏன்
இது முக்க போறான்.
ஆமா
எத்தனை பேர் நான் மட்டும்
எங்க போகல வர முடியா போகல அப்படி காட்டா காட்டியா?
ஆயுமையா
டேய் ஆமா தாடி தாடி தராட்டி போனா போடி என் பீடிங்கிறிய.
ஏங்க
இங்க யார் பீடியா வாங்கிடலாம்?
இல்லைங்க, இப்ப நீங்க வந்தீங்க ஆவணங்குடி பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுக்கிட்டீங்க, நானும் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்க கொட்டாரத்து மேல வந்தீங்க, நான் இப்படி திட்டக்குடி வழியா வந்தேன். அங்க வந்தேன், ஒரு கேள்வி உட்கார்ந்து இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, வெத்தலை சீவுடு போட்டு உட்காந்துருந்தது.
ஆ ஆ ஆ
பாட்டி பாட்டி ஒரு அரை வெத்தலையும் சுண்ணாம்புல கொஞ்சம் கொடு அப்படின்னா.
ஆ
பாட்டிக்கிட்ட அரை வெத்தலை. இருடா. பாட்டிக்கிட்ட அரை வெத்தலை.
ஆமா,
ஓ சுண்ணாம்பு அதுக்கிட்ட சுண்ணாம்பு இருக்கா? ஓ சுண்ணாம்பு குடுற ஏன் பேராண்டி.
நான் வச்ச சுண்ணாம்பு, நான் வச்ச சுண்ணாம்பு பாட்டிக்கிட்ட நான் வச்ச சுண்ணாம்புல கொஞ்சம் போது கேட்டேன்.
அப்படின்னு சொல்லி
அதனாலதான் தந்தா தாடினா தராட்டினா போடு.
மவால கூப்பிட்டு கல்யாணத்துக்கு சம்மதமா சம்மதம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க.
அதாவது நீங்க மாவளை கூப்பிட்டு மதமா இருக்கே
சம்மதமா அப்படின்னு கேட்டேன். என்னமோ உளறிட்டே ஓடுது.
கல்யாணத்துக்கு சம்மதமா என்னன்னு கேட்டீங்க.
போய் போட்டா போ.
எம்மா வேதனை 5 மாசத்துல கிடக்கும்.
மந்தி வேதனைப்பட்டவங்க எல்லாம் ஆஸ்பத்திரி பெட்ல எல்லாம் கிடப்பாங்க.
எம்மா நான் ஒண்ணுதான் கூப்பிட்டேன். அதாவது அண்ணன் வேதனைங்கிறத முன்னாடி அண்ணன் சொல்லிவிட்டு நான் வேதனைன்னு.
நான் மந்திரி யாரேன்னு சொல்றத யாரை விட்டுட்டேன், மந்தியை மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
அதாவது நீ பின்னாடி தள்ளிவிட்ட, நான் முன்னாடி தள்ளிவிட்டேன். அதுக்கு பதில் இதுக்கு சரி சமம் போச்சு.
அதற்குட்டா சிங்காரவதனா என்ன
எம்மா அம்மா இப்ப அப்பா குண்டான் கேட்டாருமா? குண்டான்.
அப்பா குண்டான் கேட்டாரா?
ஆமா.
ஆமா, மணி 1:45 ஆயிடுச்சு. இந்த நேரத்துக்கு யார் குண்டான் கேட்கிறாரு?
எம்மா இப்ப அப்பா அங்க இருந்து பாரு, இப்படியே நம்ம லெப்ட் ரைட் எல்லாம் போயிட்டாங்க.
ஓ
சாப்பிட்டோம் பாரு,
நானா பார்த்தேன், எனக்கு தெரியாது.
நம்ம சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்க,
அதுல மீதி மீந்து போச்சு குண்டான் சரியா சோறு.
சாப்பாடு கேட்கிறாரா அப்பா?
ஆமா, அது நாலு குஞ்சு குளிச்சாருல இப்ப வந்து அந்த முன்னாடி தின்ன சோறுலாம் குறைஞ்சு போச்சா.
அப்படின்னா
அதனால இப்ப சோறு கேக்குறாரு.
குண்டா சோறு கேட்டாரா?
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க சாப்பிட்டீங்க பாரு, அந்த வீட்டுல குண்டா நிறைய சாப்பாடு இருக்கு, சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆமா.
போய் சாப்பிட்டு வாங்க.
ஏங்க
வாங்க
வாங்க, இங்க பாருங்க, இப்படியே போய் ரைட்ல போச்சு,
வாங்க
இந்த சோறு போட்ட அம்மா பேர் என்ன? சோறு போட்டவங்க
அப்புறம் லெப்ட்ல போனோம். அப்படியே போனோம்னு வச்சுக்க, அது பேர் என்ன?
சோறு போட்டவங்க பேர் என்ன?
வெண்ணிலா. வெண்ணிலா.
வெண்ணிலா.
அந்த வெண்ணிலா அக்கா வீடு இருக்கு பாரு, அந்த அக்கா வீடு இருக்கு பாரு,
நான் சொன்ன தப்பு இல்ல, சும்மா சொல்றது.
ஆமா, அந்த கவுடு.
அந்த வெண்ணிலா அக்கா வீடு அங்க இருக்குங்க குண்டா நிறைய.
ஆமா, உன் சோத்து புத்தி ஊருக்கு ஊரு உன்னை விட்டு போவே போவாதடா.
ஏங்க அந்த திருப்தி ஆத்துமா திருப்தி, சொந்த விருத்தி சோத்து விருத்தி நானா நம்ம சம்பாதிக்கிறது இவ்வளவு வாங்குறது போறது புள்ள இந்த ஒரு வயிற்றுக்கு தான், வேற எதுக்கும் கிடையாது. ஏங்க நீங்க போய் மோள உங்க மோள நான் போய் கொண்டாடணுமா?
என்ன சொன்ன? நீ சென்று என் மகளாகிய அன்னவனை உங்க அப்பா கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வா.
ஏம்மா
மந்திரியாரே,
ஐயா கூப்பிட்டாருமா உங்களை?
அப்பா கூப்பிட்டார்.
ஆமா.
மந்திரியாரே, தந்தையானவர் அழைத்து ஒரு நாளும் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டதும் அல்ல, அதற்கு நான் தடுத்து பதில் சொன்னதும் அல்ல. ராஜ சமூகத்திற்கே அழைக்க மாட்டார். இன்றைய தினத்திலே சர்க்கோட்டுக்கு அழைத்து, அம்மா மகளே, மேற்கே மலர்ந்த தாழக்கூடிய என் தந்தைக்கு தங்கை குமாரன், எனக்கு அத்தை மகனா இளவரசர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படி என்று தெரிவிக்கின்றார். ஒரு நாளும் ஒருபோது எதிர்த்து மொழி பேசாதவன் நான், பேசுறது அல்ல.
இதுவரையிலே பேசுனது கிடையாது. ஆமா.
சொல்வார்கள், கை நிறைய பொருள் இல்லை என்றாலும் கண் நிறைந்த கணவன் வேண்டும், மடி நிறைய பொருள் இல்லை என்றாலும் மனதுக்கேற்ற மணவாளன் வேண்டும் என்று நினைப்பது பெண்களுடைய இயல்பான எண்ணம்.
வேண்டும். என்ன
அதனால இது என்னுடைய இல் வாழ்க்கை, என் வாழ்க்கை பிரச்சனை.
ஆமா.
அதனால தந்தை கேட்ட கேள்விக்கு நான் தடுத்து பதில் சொல்ல போறேன். அப்படி சொல்லும் போது ஏதாகிலும் அப்பாவுக்கு கோபம். ஆமா, கல்யாணம் முன்னார கருப்பா இருக்குமா, சோப்பா இருக்குமா, தித்திக்குமா, புளிக்குமா, கசக்குமா, கிலோ கணக்கா, ராத்தல் கணக்கா, படி கணக்கா, ஆழாக்கு கணக்கா, எங்க விக்குது, எந்த கடையில விக்குது, கல்யாணம்னா எப்படி இருக்கும்?
கல்யாணம்னாவா? அம்மா குத்து விளக்கு வைத்து அதிலே சோளம் அரிசி வைத்து அம்மா மஞ்சள பூசிக்கிட்டு அதிலே
அப்படி வெத்தலை பாக்கு வச்சு
அப்படி வெத்தலை பாக்கு வச்சு ஊரை சுத்தி வர
மாணிக்கம் கோமாளிக்கம்
கோமாளிக்கும் கோமாளிக்கும் கல்யாணம்
என்னடா கல்யாணத்தை பியாக்குற?
ஏய், இப்பெல்லாம் அந்த மோளத்தை கொட்டி போடணும்.
ஆமா
அந்த தாலி கட்டுற நேரத்துல பாரு, அந்த மோளத்தை கட்டி முட்டு கட்டி முட்டுன்னு அடிக்கிறாங்களோ இல்லையா, அந்த ஊதாங்குளம் ஒண்ணு வச்சுக்கணும் பாரு, பீ பீ பீன்னு அந்த கல்யாணத்தையே பிரியாக்கி விட்டு போறாங்க.
ஆமா ஆமா, கல்யாணத்துல பியாக்குறதுல கோயில் மூளை கொட்டினாதான் கல்யாணத்துக்கு அர்த்தம்.
ஆமா.
சரி மந்திரியாரு, கல்யாணம் என்றால் இதான் கல்யாணமா அப்படின்னா?
அதாவது அந்த கல்யாணத்துல
ஆமா, கல்யாணத்துல தாலி கட்டுறதுங்கிறாங்களே, தாலி இடுப்புல தானே கட்டுவாங்க.
ஏன் இடுப்புல எல்லாம் கட்ட மாட்டாங்க, அப்படி உட்கார வச்சு கிழக்கமா உட்கார வச்சு கழுத்துல அப்படியே ஈர்த்து வச்சு கட்டி விடுவாங்க.
ஐயோ ஐயோ, கழுத்துல கட்டுவாங்களா?
ஆமா
ஒரே பாரம் கழுத்தை வளைச்சு விடும்.
அம்மா, அது அந்த பாரம்லாம் இருக்காது. உன் கழுத்துல கட்டுற அந்த கவுரெல்லாம் பாரமா இருக்காது. உன்னை தாலி கட்டி மறு வீடு அந்த வீடு இந்த வீடுன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போன திருப்பி அங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போன திருப்பி பொண்ணு வீட்டுக்கு வரணும், எல்லாம் ஈத்து 3 வந்து அடிச்சு ஈத்து அடிப்பாங்க.
காலில் கவுத்த கட்டியா
இல்ல இல்ல, அந்த மறுவீட்டு சேவை சோறுங்கிறது அழிச்சிட்டு போவாங்க.
தேவைக்கு அழிச்சிட்டு போவாங்க. சரி,
அழிச்சிட்டு போயிட்டு உனக்கு தாலி கட்டுறான் பாரு, அவன் உனக்கு போட்டு விடுவான் பாரு ஒரு வேஷம், பிள்ளையார் வேஷம் போட்டு விடுவான் 10 மணி.
என்ன ஐயா
அம்மா மகளே,
என்னப்பா கேட்டீங்க?
நேற்றே மகனேசம் ஆகக்கூடிய உனக்கோ அத்தை மகன், எனக்கோ தங்கை குமாரன், அவருக்கு உனக்கு கல்யாணம் சம்மதம் சம்மதம் இல்லை, ரெண்டுல ஒரு பட்டு சொல்லுமா.
சரி, அப்படியா சொல்றப்பா, உட்காருங்க. ஐயா சமாதானமா
அம்மா,
இப்போது ஐயா சம்மதமா சம்மதம் இல்லையா? யார் என் அத்தை மகனை, அவர் தங்க மகனை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா சம்மதம் இல்லையா என்று கேட்கிறார்.
அதாவது நேற்றே மகதேசம் ஆகக்கூடிய உனக்கு அத்தை மகன், அவருக்கு தங்கச்சி மகன்.
ஆமாமா, அதனால நான் என்ன சொல்ல போறேன்,
என்ன சொல்ல போற?
தந்தையிடத்திலே எதிர்மொழி பேசாதவர் என்று தடுத்து சொல்ல போறேன். அப்பாவுக்கு கோபம் வந்தாலும் வரலாம், அதனால அவர் கோபக்காரர்.
வரலாம். ஆமா,
கையில் கூடிய வச்சிராத்தினால் ஒரே வெட்டா வெட்டி விடுவார். உன்னை நம்பிதான் சொல்றேன், உன்னை நம்பி சொல்லலாம் இல்ல,
நான் இருக்கேம்மா, நான் பாத்தியப்படுறேன், நான் பாத்தியப்படுறேன்.
அதுதான் அப்பா கிட்ட வச்சுக்க. நான் உன்னை நம்பி சொல்லலாம் இல்ல.
தாராளமா தாராளமா நான் இருக்கேன், நீ பயப்படாத.
ஐயா தந்தையே, ஐயா தாய் பார்த்தாரா? ஐயா தந்தையே,
அம்மா மகளே,
தாங்கள் பார்க்கக்கூடிய
பார்க்கக்கூடிய ஆய்
ஐயா கிட்ட நடி ஐயா.
ஏங்க அங்க போய் எல்லாம்
என்னங்க?
கொசு
அடச்ச ராஸ்கல். என் பிள்ளைய
ஐயா தந்தையே, தாங்கள் பார்க்கக்கூடிய அரசரை திருமணம் செய்து கொள்ள,
கல்யாணம் செய்து சம்மதம் சம்மதம்.
திருமணம் செய்து கொள்ள அப்பா, திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்.
கடத்திக்கிட்ட வாங்க போய். என்ன சொன்ன?
தாங்கள் பார்க்கக்கூடிய அரசரை விவாகம் செய்து கொள்ள மாட்டேன்.
ஆட்டியா?
உந்தன் மனதை
உந்தன் மனதை பிரகாரம் மாப்பிள்ளை தேடுவேன்
என் மகனே.
என் மகளே, எம்மா மகளே,
ஐயா தந்தையே.
இது அரசாங்கம்.
ஆமாப்பா,
அவாறு விஷயத்துக்கு மாப்பிள்ளை தர முடியாது.
குடிமக்கள் இல்ல.
ஆமா, இது குடிமக்கள் அல்ல.
சரிப்பா.
ஓ மனசு தகுந்த மாதிரி நான் மாப்பிள்ளை தேடி வைக்கிறேன். சம்மதம் சம்மதம் இல்லை.
ஐயா தேடாலாமா தேடாலாமா வந்தா
தந்தையே.
சிவகோயில் படியாகும் என் தந்தையே, ஐயா. சிங்காரவாதனா தந்தையானவர் எம்மா மகளே, தேடத்திற்கு நல்ல சுபயோக சுபதினம் நல்ல நாளை நியமித்து 55 தேர்தல் ராஜர்களுக்கும் நிருபத்தை எழுத வேண்டும்.
அம்மா.
அதன் பிறகு கல்யாணத்துடைய விவரத்தை சொல்றேன்.
அப்படியே சொல்றீங்களா?
ஐயா தந்தையே, ஐயா தேர்தல்
அம்மா மகளே,
நமது தேசம் போக 55 தேடத்து ராஜர்களுக்கும் நிருபத்தை எழுதி நல்ல நாள் நியமித்து நிருபத்தை அனுப்புங்கள்.
சரிக்கா.
அதன் பிறகு கல்யாணத்துடைய விவரத்தை சொல்றேன்.
உனக்கு நிருபந்தானே எனக்கு நிச்சயம் சொல்லுவாய். மகளே,
ஐயா தந்தையே,
உனக்கு நிருபந்தானே எனக்கு நிச்சயம் சொல்லுவாய். என் மகளே,
ஐயா தந்தையே,
நீ கல்யாணம் நிமிஷத்தில் செய்வோமே என் மகளே.
மக சொல்லு, நிருபம் என்ன என்னடா?
மூத்திர வளங்க.
அரசை
முகூர்த்த ஓலையா?
முகூர்த்த யோலை.
கவுருங்க.
எப்படி? என்னத்த கவுரு?
கவுரு.
ஏட்டா என்ன சொல்லுங்க?
தவறா சொல்லுடா. நிருபம் என்றால் முகூர்த்த யோலை.
ஓலை.
இதெல்லாம் நமக்கு தெரியாது.
நம்மளுக்கு தெரியும். ஏங்க, நம்மகிட்ட அச்சு ஆபீஸ் இல்லையா?
பண்ணீங்க.
நம்மகிட்ட என்ன இல்ல? நம்மகிட்ட என்ன இருக்கு இல்லாம இருக்கா?
சத்தமா சொல்லுடா.
மா.